අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ අපේ ස්වේච්ඡා කණ්ඩායම නියෝජනය කරමින් හාරසියකට ආසන්න පිරිසක් මේ මන්නාරම් දිස්ත්‍රික්කයට ඇවිල්ලා විශේෂයෙන්ම ලිං සුද්ධ කරන එක, ඒ වගේම ආපහු ගත්තාම නිවාස සුද්ධ කරන එක ප්‍රධාන ප්‍රශ්නේ බවට පත් වෙලා තියෙනවා. ඒ නිසා නැවත ජනතාවට පදිංචි විය හැකි මට්ටමට ඒවා යථාවත් කර දීම වෙනුවෙන් තමා අපි අද සහ හෙට දිනේදී මේ සූදානම් වෙන්නේ.
அண்மையில் இடம்பெற்ற பாரியதொரு இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட தனிநபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னமும் மன்னார் மாவட்டத்திலே அறுபதுக்கும் மேற்பட்ட இடைத்தங்கல் முகாம்கள் காணப்படுகின்றன. அதிகமான மக்களுடைய விவசாய நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. இன்னும் மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு அதில் காணப்படுகின்ற அசௌகரிய நிலைமை காரணமாக, சுகாதார நிலைமை காரணமாக இன்னும் செல்ல முடியாமல் நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலையிலே எங்களுக்கு கரம் கொடுப்பதற்காக, எங்களுக்கு உதவி செய்வதற்காக அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட எங்களுடைய சகோதர சகோதரிகள் எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். இந்த பூமியிலே, இந்த பிரதேசத்திலே கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்னால் யுத்தமும் சகோதரத்தன்மை இல்லாமலும் ஒத்துழைப்பு இல்லாமல் இனவாதம் அதே போன்று பிரதேசவாதங்கள் தலை தோங்கி இருந்த இந்த பிரதேசத்திலே, அனுராதபுரம் பிரதேசத்திலிருந்து எங்களுடைய சிங்கள சகோதர சகோதரிகள் எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்வதற்காக, தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த மன்னார் மாவட்டத்திற்கு வருகின்றுள்ளார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் மிகவும் கௌரவமாக இந்த இடத்தில் நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். எங்களுடைய மக்களுடைய ரத்தத்தாலும் வியர்வையாலும் எழுதப்பட்ட இந்த வடமாகாணத்தினுடைய கலாச்சாரமானது இன்று இன்று இந்த இடத்திலே நல்லிணக்கத்தினூடாக, அதே போன்று இனவாதம் இல்லாத ஒரு சகோதரத்துவம் நிறைந்த ஒரு கலாச்சாரத்தினூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கீழாலே இந்த வடமாகாணம் கட்டியெழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அண்மை காலமாக அதிகமான அமைச்சர்கள் வருகை தந்ததும் இந்த வடமாகாணத்துக்கு தான், அண்மை காலமாக அதிகமான உதவிகள் வருகை தந்ததும் இந்த வடமாகாணத்திற்கு தான். அதே போன்று அண்மை காலமாக இந்த இடத்திலே அனுராதபுரம் போன்ற சிங்கள மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசத்திலிருந்து எங்களுடைய வடபுல மக்களுக்கு, அதே போன்று குறிப்பாக இந்த பிரதேச வடமாகாணத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்ட மன்னார் மக்களுக்காக உதவி செய்வதற்காக எங்களுடைய அனுராதபுரத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து, அதே போன்று நகரசபை தவிசாளர்களிலிருந்து, பிரதேச சபை தவிசாளர்களிலிருந்து சகோதரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்று படையெடுத்து வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த உதவியினை இலங்கை வரலாற்றிலே இன மக்களுக்கு இடையிலான நல்லுறவுக்கான ஒரு பாலமாக இந்த உதவி வரலாற்றிலே அமையும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை என்ற விடயத்தை கூறிக்கொண்டு, இன்று இவர்கள் இன்றும் நாளையும் இந்த மன்னார் மாவட்டத்திலே இருந்து கற்கடந்தகுளம் பிரதேசத்திலிருந்து இசமாலை தாழ்வு, அதுபோன்று ஜீவநகர் போன்ற பிரதேசங்கள் துப்புரவு செய்யப்பட்டு நாளை தினம் மடுக்கரை ஊடாக அச்சங்குளம், அதுபோன்று ராசமோடு போன்ற பிரதேசங்களுக்காக துப்புரவு பணிகள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த உதவியினை நாங்கள் மிகவும் ஒரு மனிதாபிமான உதவியாக, இன மக்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்காக உதவியாக நாங்கள் காண்கிறோம் என்ற விடயத்தினை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.